ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூ மாடல் கூடையோட part 2 video தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே அடி போடுறது எப்படின்னு போன வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோட லிங்க்கு இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா போய் பாருங்கள். இது வந்து அடிக்கு அப்புறம் எப்படி நம்ம மேலே கொண்டு வரது wire கூடையன்னு பார்ப்போம். இப்போ அடி போட்டதுக்கப்புறம் லாஸ்ட் பட்டன், கார்னர் பட்டன் இருக்குல்ல, அதில் இருக்கிற ரெண்டு ஒயரில் ஒரு ஒயரை கட் பண்ணி விட்டுறணும். இதே மாதிரி நாலு சைடும் கட் பண்ணி விட்டுறணும். கொஞ்சோண்டு ஒயர் விட்டுட்டு சொருகிறதுக்காக விட்டுட்டு இருக்கிற மீதி ஒயரை கட் பண்ணிடணும். இப்போ நான் ரெண்டு சைடு கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி நம்ம நாலு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம முன்னாடி அடி எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் ரெண்டு கலர் ரன்னிங் ஒயரும் ஜாயின் பண்ணி தான் நம்ம இந்த கூடை போடணும். இப்போ வந்து இந்த ஒயரை நான் இதில் சொருகி விட்டுறேன். அப்போ தான் நமக்கு கூடை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ சொருகி விட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற ஒயரை கட் பண்ணிவிடுங்க. இந்த wire கூடை போடுறது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், கேப்பும் இருக்காது இந்த wire கூடையில். இப்போ நான் ஒன் சைடு சொருகி விட்டுட்டேன். இதில் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது பாருங்கள், அதை வேணால் கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம நாலு சைடும் கட் பண்ணியிருக்க ஒயரை சொருகி விட்டுறணும். இப்போ நாலு சைடு சொருகி விட்டாச்சு. இப்போ திருப்பிட்டு நம்ம ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணணும். இப்போ நான் light green colour running wire எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம க்ரீன் கலரில் தான் யூஸ் பண்ண போகிறோம். க்ரீன் கலரில் இருக்கிற ஒயரில் தான் நம்ம பட்டன் போட போகிறோம். இதில் கொஞ்சோண்டு முன்னாடி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன், அதை சொருகி விட்டுறணும். இப்போ ஒரு லைன் முடிச்சுட்டு வந்து அதை சொருகி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பட்டன் போட்டதும் ஆரஞ்சு கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டேன். அதே மாதிரி தான் நம்ம க்ரீன் கலர் ஒயரில் மட்டும்தான் இதை ஜாயின் பண்ணணும். ஆரஞ்சு கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ அந்த பட்டன் போட்டதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இதை எடுத்து விட்டுருக்கேன் பாருங்கள், இதே மாதிரி எடுத்து விட்டுறணும். அடுத்தது க்ரீன் கலர்லேயே நம்ம பட்டன் போடணும். இது ஆரஞ்சு கலரில் நம்ம பட்டன் போடக்கூடாது, ஃபுல்லாமே க்ரீன் கலரில் மட்டும்தான் பட்டன் வரும். அந்த ஒயரை நம்ம ஆரஞ்சு ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே போட்டுட்டு வரணும். இப்போ நான் ஒன் சைடு ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஃபுல்லாக இது வரைக்கும் போட்டுட்டு இப்போ அந்த ஒரு லைன் போட்டுட்டோம். இப்போ கார்னர் திருப்புறது, இந்த ஆரஞ்சு கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுட்டு இந்த க்ரீன் கலர் ஒயரில் நம்ம பட்டன் போடணும். இது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இழுத்து போடணும். இது வந்து கேப் நிறையா இருக்க மாதிரி இருக்கும், அதனால கொஞ்சம் இழுத்து போடணும். இது மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம 4 சைடும் போடணும். இப்போ அடுத்த சைடு போடுறேன் பட்டன்ஸ். இப்போ ஒவ்வொரு ஒயரும் நம்ம போட்டுட்டு ஒரு ஒரு பட்டன் போட்டுட்டு அந்த ஒயரை நம்ம மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ இந்த சைடு கார்னர் எப்படி திருப்புறதுன்னு பார்ப்போம். ஒரே மாதிரி தான் வரும், ஆனால் வந்து அந்த கார்னரில் மட்டும் நம்ம பட்டனை கொஞ்சம் இழுத்து போடணும். அங்கே கேப் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அப்படி கொஞ்சம் இழுத்து போடணும் டைட்டாக. அப்போ தான் அந்த கார்னர் கரெக்டாக திரும்பும். இதை போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த சைடு பட்டன் போடணும். இதே மாதிரி தான் 4 சைடும் வரும். கொஞ்சம் 4 கார்னரில் மட்டும் நம்ம இழுத்து போடுற மாதிரி வரும். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக போட்டுட்டு அந்த கார்னரு இது வந்து நம்ம மேலே 2-3 பட்டன் வர வரைக்குமே அந்த கார்னர்கிட்ட கொஞ்சம் டைட்டாக தான் நம்ம இழுத்து போடுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நார்மலாக வந்துடும் wire கூட. இப்போ நம்ம வந்து சாதா wire கூடனா நம்ம ஒரு கார்னர் திருப்பிட்டு அடுத்ததுக்கே நமக்கு நேராக வந்துடும். இது வந்து கொஞ்சம் கேப் இல்லாமல் வரக்கூடன்றதுனால 2-3 பட்டன்ஸ்க்கு மேலே போடுற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். இப்போ ரன்னிங் ஒயரை நம்ம வந்து முடிக்க போகிறோம் அந்த லாஸ்ட் பட்டனில். அது ஏணிப்படி முடிச்சு தான் போடணும். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பட்டனை லூஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயரை மடித்து உள்ளார சொருகி விட்டுறணும். நார்மலாக ஏணிப்படி முடிச்சு போட தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும். இல்லை நான் காமிக்கிறேன் பாருங்கள் இன்னொரு தடவை. இதை மாதிரி ஃபஸ்ட்டு பட்டன் லூஸ் பண்ணிவிட்டு ரன்னிங் ஒயரை இதை மாதிரி மடித்து விட்டுட்டு அந்த லூஸ் பண்ண ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இழுத்து விட்டுட்டு டைட் பண்ணோம்னா அந்த பட்டன் உள்ளார போயிடும். இப்போ அடுத்தது நம்ம அந்த க்ரீன் கலரில் பட்டன் போடணும். ஆனால் நம்ம இப்போ அது போட முடியாது. அதுக்கு அடுத்து நம்ம orange colour running wire use பண்ணி தான் அடுத்த பட்டன் போடணும். இப்போ நம்ம கொஞ்சோண்டு க்ரீன் கலரில் முன்னாடி விட்டுட்டு வந்தோம்ல, அதை உள்பக்கமாக சொருகி விட்டுறணும்.
ரெண்டு ரன்னிங் ஒயருமே இதில் வரும், க்ரீனும் ஆரஞ்சும். நம்ம லாஸ்ட்டு போடுற வரைக்குமே இந்த ரெண்டு ரன்னிங் ஒயரும் மாற்றி மாற்றி தான் நம்ம போடணும். ரெண்டுலேயுமே ஏணிப்படி முடிச்சு தான் வரும். இப்போ ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு 4-5 பட்டன் விட்டுட்டு அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ ஆரஞ்சு கலரில் நம்ம ஒயரு பட்டன் போடுறோம். அடுத்தது அதில் வந்து நம்ம க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ ஒரு பட்டன் ஆரஞ்சு போட்டோம்னா அதுக்கு மேலே க்ரீன் கலர் ஒயரை எடுத்து விட்டுறணும். இதே மாதிரி தான் வரும் ஃபுல்லாகவுமே. ஒரு பட்டன் போட்டதும் அடுத்து எந்த கலரோ அதை நம்ம எடுத்து விட்டுறணும். இப்போ இந்த கார்னர் கிட்ட வரும் பாருங்கள். இந்த ரெண்டாவது பட்டனுக்கும் கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி தான் நமக்கு வரும். ஏன்னா இந்த ஒயர் கொஞ்சம் எட்ட கெட்டக்க இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு 2-3 பட்டன் மட்டும்தான் இந்த மாதிரி இழுத்து போடுற மாதிரி வரும். இந்த பாருங்கள், ஒயரை பட்டன் போட்டுட்டு இதை மாதிரி நெருக்கி விட்டுக்கணும். இதே மாதிரி தான் நம்ம 4 கார்னரையும் திருப்பணும். ஃபஸ்ட்டு திருப்பினது கொஞ்சம் டைட் பண்ணி போடணும் அடுத்த பட்டனும். இப்போ 2 ரன்னிங் ஒயர் வச்சு போடுறோன்னு சொன்னால் 2 ரன்னிங் ஒயர் உள்ளார இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு 3-6 பட்டன் நான் மேலே போட்டிருக்கேன். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக இந்த கூடை போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கு எப்படி புடி போடுறதுன்றதும் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.